மக்களுக்கு பொருளாதார செயற்பாடுகள் மற்றும் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ளும் உரிமையை வழங்குவதற்காகவே கிராமிய வறுமை ஒழிப்பு அவசியப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். ஆய்வு மற்றும் அபிவிருத்திக்கான வணிகமயமாக்கல் அணுகுமுறையை ஏற்படுத்துவதற்காக ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்விலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். இதன்போது ஆய்வு மற்றும் அபிவிருத்தி வணிகமயமாக்கலுக்கான அணுகுமுறையை ஏற்படுத்த புதிய இணையதளம் இதன்போது அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் உலக சந்தையில் இலங்கையின் பங்கை புத்தாக்க வேலை திட்டத்தினூடாக அடைய முடியும் என்றும் புதிய மாதிரிகள் மூலம் புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அத்துடன் மனித வளத்திற்கு சுதந்திரமாக சிந்திக்க தேவையான சூழலை உருவாக்குவதன் மூலம் இலங்கையை எதிர்காலத்தில் ஒரு புத்தாக்கமயமாக மாற்ற முடியும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ரத்தினக்கல் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று காலை சினமன் பெருந்தோட்ட பீச் ஹோட்டலில் வெகு விமர்சையாக ஆரம்பமானது. சீனன்கோட்டை ரத்தினக்கல் ஆபரண சங்கம் ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்து வரும் இந்த கண்காட்சி ஜனவரி பத்தாம் தேதி வரை நடைபெறும்.
ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ரத்னக்கல் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று காலை சினமன் பெந்தோட்ட பீச் ஹோட்டலில் வெகு விமர்சையாக ஆரம்பமானது. சீனன் கோட்டை ரத்தினக்கல் ஆபரண சங்கம் ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்து வரும் இந்த கண்காட்சி ஜனவரி பத்தாம் தேதி வரை நடைபெறும். ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ரத்னக்கல் ஆபரண கண்காட்சியை ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதி கண்காட்சி கூடங்களை பார்வையிட்டார். ரத்தினக்கல் தொழிற்துறையினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். இந்த வருட ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்காட்சி நூற்று மூன்று கண்காட்சி கூடங்களை உள்ளடக்கியது. அதிகளவான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கொள்வனவாளர்கள் இதில் இணைந்து கொண்டமை விசேட அம்சமாகும். கைத்தொழில் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி, தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபையின் தலைவர் நவீன் சூர்யாராட்சி, சீனன் கோட்டை ரத்னக்கல் ஆபரண சங்கத்தின் தலைவர் மர்ஜான் பலேல், தூதுவர்கள் என பலரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
இஸ்ரேல் படையினர் இங்கு வந்ததாக தகவல் இல்லை என்றும் சுற்றுலா பயணிகளை வகைப்படுத்துவது முறையல்ல என்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இலங்கை சர்வதேச சட்டங்களுக்கு கட்டுப்பட்டுள்ளதால் ஒரு நாட்டுக்கோ ஒரு இனத்துக்கோ பாகுபாடு காட்ட முடியாது என்றும் பிரதமர் தெரிவித்தார். இஸ்ரேலிய படையினர் இலங்கை வந்து அவர்களின் மத கலாசாரங்களை ஸ்தாபித்து வருகிறார்கள் என்பது பிரதமருக்கு தெரியுமா என பாராளுமன்ற உறுப்பினர் முஜ்புர் ரஹ்மான் இன்று பாராளுமன்றத்தில் பிரதமரிடம் கேள்வி எழுப்பினார்.
ඊශ්‍රායල් පලස්තීනයේ ප්‍රශ්නය සම්බන්ධව අපි රටක් හැටියට දීර්ඝකාලීනව පලස්තීනයේ ජනතාවට.
இஸ்ரேல் பலஸ்தீன யுத்தத்தில் நாம் நீண்ட காலமாக பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயற்பட்டு வந்துள்ளோம். அந்த மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளோம். நாட்டிலிருந்த அரசாங்கங்கள் உட்பட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அணியும் இஸ்ரேலிய மக்களுக்கு ஆதரவாக செயற்பட்டு வந்துள்ளது. எனினும் கடந்த காலங்களில் நமது நாட்டில் அதிகாரத்தில் இருந்த அரசாங்கம் பலஸ்தீனத்திற்கான ஆதரவை குறைத்துவிட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்டு இஸ்ரேலுடன் தொடர்புகளை பேணி நாட்டின் நன்மதிப்பிற்கு களங்கத்தை ஏற்படுத்தியது. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் எமது நாட்டுடனான உறவில் சில விரிசல்கள் எழும் நிலையும் உருவானது. சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் பிரச்சினை இல்லை. ஆனால் தற்போது நமது நாட்டில் உள்ள இஸ்ரேலிய கட்டடங்கள், வழிபாட்டு மற்றும் கலாச்சார பிரதிபலிப்பு பிரதேசங்கள் பாதுகாக்கப்படுகின்றது. பாதுகாப்பு அமைச்சினால் இதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு வழங்கப்படுவதையும் காணக்கூடியதாக உள்ளது. மாத்தர வெலிகம, தெஹிவல அல்விஸ் பிரதேசம், கொழும்பு சித்தம்பலம் கார்டினல் மாவட்டம் போன்ற பகுதிகளை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். கொழும்பு சித்தம்பலம் பகுதியில் பெரிய இஸ்ரேலிய கட்டடம் கட்டப்படுகின்றது. இஸ்ரேலிய யூதர்களும் அந்தளவு இலங்கையில் இல்லை. அவ்வாறு இருக்கும்போது எதற்காக அவ்வளவு பெரிய கட்டடம் கட்டப்படுகிறது? அந்த பகுதியில் பயணம் செய்பவர்களும் கண்காணிக்கப்படுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள். அது ஏன்? அவ்வாறாயின் கடந்த காலங்களில் பலஸ்தீன் அரசாங்கத்திற்கு ஆதரவாக செயற்படுகின்றதா? பலஸ்தீனத்தில் இஸ்ரேல் மனித படுகொலை செய்து வருகிறது. அப்படி இருக்கும்போது இஸ்ரேலியர்கள் இங்கு தங்கள் மத தலங்களையும் கலாச்சார நிலையங்களையும் அமைக்க இடமளித்தால் நம் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாகும். மொசாட் அமைப்பு இலங்கைக்கு வருவது இலங்கையின் பாதுகாப்பிற்கு நல்லதல்ல. இதனால் இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை தெளிவுபடுத்த வேண்டும். இஸ்ரேலிய படையினர் இலங்கை வந்து அவர்களின் மத கலாச்சாரங்களை ஸ்தாபித்து வருகிறார்கள் என்பது பிரதமருக்கு தெரியுமா?
ගෙවී ගිය වසර තුළ ශ්‍රී ලංකාවේ සංචාරය සඳහා පැමිණි ඊශ්‍රායල් ජාතිකයන් සංඛ්‍යාව විසිපන්දාස් පන්සිය දාහතරයි.
அரசின் அனுமதியின்றி நிர்மாணிக்கும் கட்டடங்கள் தொடர்பில் நாம் நடவடிக்கை எடுப்போம். அவற்றுக்கு நாம் அனுமதி வழங்கவில்லை. நாம் அரசாங்கம் என்ற வகையில் ஒரு தரப்பினருக்கு எதிராக செயற்பட முடியாது. இலங்கை சர்வதேச சட்டங்களுக்கு கட்டுப்பட்டுள்ள ஒரு நாட்டினருக்கு நாம் தடை விதிக்க முடியாது. சுற்றுலா பயணிகளை நாடு, இனம் என்று பிரித்து பார்த்து செயற்பட முடியாது. சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவது அரசின் கடமையாகும். சுற்றுலா பயணி ஒருவர் பாதிக்கப்பட்டாலும் சர்வதேச அளவில் சர்ச்சைக்குரிய விடயமாகிவிடும். அருகம்பை பிரச்சினை ஏற்பட்டது. அவ்வாறான சூழ்நிலைகளால் சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய பொறுப்பு எமக்குள்ளது. சுற்றுலா பயணிகள் எந்த நாட்டவராயினும் அவருக்குரிய மரியாதையையும் பாதுகாப்பும் வழங்கப்படும். ஆனால் அவர்கள் தேவைக்கேற்ப கட்டடங்களை நிர்மாணிப்பதற்கெல்லாம் இடமளிக்க மாட்டாது. எனினும் போர்க்குற்றங்களுடன் தொடர்புடையவர்களை நாம் அனுமதிக்க மாட்டோம்.
රටවල් වලින් සංචාරකයන් හැටියට මෙහි පැමිණ ව්‍යාපාර කටයුතු වල යෙදෙනවා.
கடந்த காலங்களில் இடம்பெற்ற படுகொலை சம்பவங்களின் விசாரணைகளை இந்த அரசாங்கம் துரிதப்படுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் வேண்டுகோள் விடுத்தார். சர்ச்சைக்குரிய வழக்குகள் தொடர்பாக ஜனாதிபதி நீதித்துறையினருடன் முன்னெடுத்த பேச்சுவார்த்தை வரவேற்கப்பட வேண்டிய விடயம் எனவும் ஹக்கீம் தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ජනාධිපතිතුමන් සහ අධිකරණ අමාත්‍යතුමන් නීතිපති දෙපාර්තමේන්තුවේ නිලධාරීන් හමු වෙලා තිබෙනවා.
நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்ச்சைக்குரிய வழக்குகள் தொடர்பாக நீதித்துறையினருடன் முன்னெடுத்த பேச்சுவார்த்தை நல்ல விடயம். அதே நேரம் கடந்த காலங்களில் இடம்பெற்ற படுகொலைகள் தொடர்பாக அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போகின்றது என்பதையும் தெளிவுபடுத்த வேண்டும். இன்று ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் நினைவு தினமாகும். அவர் படுகொலை செய்யப்பட்டு பதினாறு வருடங்கள் நிறைவடைந்திருக்கின்றன. ஆனால் இதுவரை அந்த வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதேபோல சர்ச்சைக்குரிய பல படுகொலை சம்பவங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்றன. இவை அனைத்தையும் அரசாங்கம் கவனத்திற்கொள்ள வேண்டும். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி தொடர்பாக கதைத்துக் கொண்டிருக்கும் நாம் இவ்வாறான படுகொலை சம்பவங்களால் நாட்டின் நட்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதை கண்டுகொள்ளவில்லையா? இவ்வாறான சம்பவங்கள் நாட்டின் முதலீடுகளில் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன என்பதை நாம் கவனத்திற்கொள்ள வேண்டும். எனவே ஜனாதிபதி இந்த விடயத்தில் கவனம் எடுக்க வேண்டும்.
තාමත් ඒ නඩුව පිළිබඳව, ඒ චූදිතයන් නඩු පිවරීම පිළිබඳව නීතිපති දෙපාර්තමේන්තුව මුනිවත රකින්නවයි කියන එක පිළිබඳව.
கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கான ரயில் சேவைகள் அனைத்தையும் விரைவில் மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று பாராளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்தார்.
Original four services that ran daily, today you have only one. Yaldevi is the only service that runs to
திருத்த வேலைகளுக்காக கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் யாழ்ப்பாணத்திற்கும் கொழும்பிற்கும் இடையிலான ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டன. தற்போது இந்த மார்க்கத்தில் ஒரு புகையிரத சேவை மட்டுமே முன்னெடுக்கப்படுகின்றது. அதுவும் கொழும்பு கோட்டையிலிருந்தே முன்னெடுக்கப்படுகின்றது. அனைவருக்கும் தெரியும், கொழும்பில் வெள்ளவத்தை, பம்பலப்பிட்டி, தெகிவளை ஆகிய பிரதேசங்களிலேயே தமிழர்கள் பெரும்பான்மையாக வசிக்கின்றனர். அந்த ரயில் நிலையங்களிலிருந்தே தமது பயணங்களை ஆரம்பிக்கின்றனர். ஆனால் தற்போது கொழும்பு கோட்டையிலிருந்து மட்டுமே முன்னெடுக்கப்படுவதால் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். எனவே இந்த ரயில் சேவைகள் மீண்டும் கல்கிசையிலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். இவ்விடயம் தொடர்பாக ரயில்வே திணைக்களமும் உரிய அமைச்சும் விசேட கவனத்தினை உடனடியாக முன்னெடுக்க வேண்டும். தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற யாழ்தேவி புகையிரத சேவை மட்டும் யாழ்ப்பாணத்திற்கான போக்குவரத்து தேவையினை பூர்த்தி செய்ய முடியாது. இந்த விடயத்தில் ஏன் யாழ் கொழும்பு புகையிரத சேவைகள் தாமதமடைகின்றன என்பதை அமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும்.
ran four services, it was running at full capacity, to suddenly reduce it to one, I think is grossly unfair.
உலக சுகாதார ஸ்தாபனம் மெட்டானிமோ வைரஸ் இன்ஃபுளுன்சா பற்றிய புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் தொற்று நோயியல் திணைக்கள சுவாச சமூக மருத்துவ நிபுணர் சிந்தன பெரேரா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள், நீண்டகால சிகிச்சையில் உள்ளவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள் ஆகியோருக்கு இந்த காய்ச்சல் மிகவும் ஆபத்தானது என கண்டறியப்பட்டுள்ளதாக சமூக மருத்துவ நிபுணர் சிந்தன பெரேரா தெரிவித்தார்.
මේ වසරේ දෙසැම්බර් මාසේ ඔවුන් අඳුනගෙන තියෙනවා, නිරීක්ෂණය කරලා තියෙනවා ශ්වසන රෝගීන්ගේ යම් වැඩිවීමක්.
டிசம்பரில் சுவாச தொற்று நோய்கள் குறிப்பாக காய்ச்சல் அதிகரிப்பதை காணக்கூடியதாக உள்ளது. ஐந்து வீத இன்ஃபுளுன்சா நோயாளிகள் தற்போது பதிவாகியுள்ளதோடு மூன்று தசம் எட்டு வீதமாக சந்தேகிக்கப்படும் காய்ச்சல் அறிகுறி காணப்படும் நோயாளிகள் வைத்தியசாலைகளில் கண்டறியப்பட்டுள்ளனர். ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், அறுபத்து ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள், நீண்டகால சிகிச்சையில் உள்ளவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள் ஆகியோருக்கு இந்த காய்ச்சல் மிகவும் ஆபத்தானது என கண்டறியப்பட்டுள்ளது. இருமல் மற்றும் காய்ச்சல் இருந்தால் கூடிய விரைவில் மருத்துவரை விரைவாக நாட வேண்டும். முகத்தை, வாயை, மூக்கை, கண்களை தொடுவதை தவிர்க்க வேண்டும். கைகளை அடிக்கடி கழுவுவதன் மூலம் வைரஸில் இருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். மற்றவர்களுக்கு நோய் பரவாமல் இருக்க இருமல் மற்றும் தும்மலின் போது கைக்குட்டையால் மறைப்பது மிகவும் அவசியம். நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் நிச்சயமாக ஓய்வெடுக்க வேண்டும். காய்ச்சல், இருமல், தொண்டை புண், தும்மல் அறிகுறிகள் இருப்பின் வைத்தியரை நாட வேண்டும். குளிர் காலநிலை காரணமாக இன்ஃபுளுன்சா நோயாளிகளின் அதிகரிப்பு அதிகளவில் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
රෝහල් ගත වෙලා ප්‍රතිකාර ලබන රෝගීන්ගේ ශ්වසන රෝග සම්බන්ධයෙන් අධ්‍යයනයක් කිරීමට අපි රෝහල් ගත වූ රෝගීන්ගෙත් අපි ආවේක්ෂණ පද්ධතිය පවත්වාගෙන යනවා ප්‍රධාන රෝහල් හතර.
நாட்டில் முந்தைய அரசாங்கங்களின் செயற்பாடுகளினால் மாற்றத்தை எதிர்பார்த்த மக்களுக்கு ஏமாற்றமாகவே அமைந்திருக்கிறது. அரசினர் தேர்தல் பிரசாரத்தில் குறிப்பிட்ட விடயங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தவில்லை எனவும் மக்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான வழிவகைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரி பல்கலைக்கழக மாணவர்களால் இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் கல்விக்கு ஆறு வீதம் ஒதுக்கு, இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தில் மூன்று வீதம், இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தில் இருந்து பத்தாயிரம் மகாபொல உதவி தவணை ஒதுக்கீடு ஆகிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டம் கொழும்பு புகையிரத நிலையத்துக்கு முன்னால் இன்று மேற்கொள்ளப்பட்டது.
කොටුව දුම්රියපොළ ඉදිරිපිටට ඇවිල්ලා මේ විදිහට උද්ඝෝෂණ ක්‍රියාමාර්ගය සංවිධානය කරනකොට මේකේ මූලික පියවර විදිහට අපි
கடந்த அரசாங்கங்களினால் மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகளால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இதனால் மாற்றத்தை வேண்டியே புதிய அரசை தெரிவு செய்தனர். தேர்தல் பிரசாரங்களிலும் விஞ்ஞாபனங்களிலும் குறிப்பிட்ட விடயங்கள் எதுவும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். பிள்ளைகளின் பாடசாலை கல்வியை தொடர முடியாமல் பெற்றோர்கள் அவதியுறுகின்றனர். அரசாங்கம் உடனடியான தீர்வை காண வேண்டும்.
එහෙම නැත්නම් සාම්ප්‍රදායික දේශපාලන පක්ෂ බැහැර කරලා යම්කිසි නව දේශපාලන ගමනක් ආරම්භ කරන්න ඕන කියලා අලුත්.
பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்துவின் தலைமையின் கீழ் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள், முப்படை தளபதிகள் உட்பட அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் தலைவர்களின் பங்கு பற்றலுடன் கிளீன் ஸ்ரீலங்கா முன்னெடுப்பு தொடர்பான கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டம் அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தாவின் தலைமையின் கீழ் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள், முப்படை தளபதிகள் உட்பட அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களின் தலைவர்களின் பங்கு பற்றலுடன் கிளீன் ஸ்ரீலங்கா முன்னெடுப்பு தொடர்பான கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டம் அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி செயலகத்தின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில பண்டார சமூக சுற்றாடல் நன்னெறி மறுமலர்ச்சி மூலம் சமூக மேம்பாட்டை நோக்கமாக கொண்ட இந்த வேலை திட்டம் தொடர்பான விளக்க உரையாற்றினார். இந்த திட்டம் ஒரு வளமான தேசத்தை உருவாக்குவதையும் அனைவருக்கும் அழகான வாழ்க்கையை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அரசு நிர்வாகத்தின் அனைத்து அம்சங்களிலும் பொறுப்புணர்வு பொறுப்பு குரலை வலியுறுத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தின் இலக்குகளை அடைவதற்கு பொதுமக்களின் தீவிர ஈடுபாடும் ஆதரவும் முக்கியமானது. இதை சமூக ரீதியாக செயல்படுத்துவதில் பாதுகாப்பு அமைச்சின் வகிப்பாகம் முக்கியமானது என ஜனாதிபதி செயலகத்தின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில பண்டார தெரிவித்தார்.
சிறிய இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
கலீன்.
தீங்கு விளைவிக்காத சிறந்த மூலப்பொருட்களாலான அமிர்தா எஸ் எல் எஸ் சான்றிதழ் பெற்ற ஒரே ஊதுபத்தி.
வெனிவேல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital F M, Capital T V, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவையை பெற்றிட பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு நூற்று அறுபத்தி ஆறு நூற்று நாற்பத்தி நான்கிற்கு அழைப்பினை ஏற்படுத்தி
மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க்,
இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு.
கலீன்.
பிரபஞ்ச தேடலில் கண்டங்கள் பயணித்து
நாடுகள் கடந்து வீறு கொண்டு நடை போட்டு
உண்மைகள் தேடி திசையெங்கும் வியாபித்து
செய்திகளை விரைவாகவும் நம்பகமாகவும் உடனுக்குடனும் தரும்
கேபிட்டல் டிவி செய்திகள் மதியம் பனிரெண்டு முப்பது,
மாலை ஏழு முப்பது,
இரவு பத்து மணிக்கு, காலை பத்து பதினைந்து முதல் மாலை ஐந்து பதினைந்து வரையும் ஒவ்வொரு மணித்தியாலத்தின் பதினைந்தாவது நிமிடத்தில் கேபிட்டல் டிவியின் மணித்தியால செய்திகள்.
கேபிட்டல் டிவி செய்திகள்.
மெய்ப்பொருள் காண்பதறிவு, மெய்ப்பொருள் காண்பதறிவு. வெனிவெல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
Capital News எனும் யூடியூப் சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் கையெழுத்து போராட்டம் இன்று நடைபெற்றது.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி முல்லைத்தீவு பொதுக்குடியிருப்பில் கையெழுத்து போராட்டம் இன்று நடைபெற்றது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் கையெழுத்து போராட்டம் பல்வேறு தரப்பினரதும் பேராதரவுடன் நடைபெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பு மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் நடைபெற்றது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி சிவமோகன், கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஜீவராசா, வர்த்தக சங்க தலைவர் நவநீதன், கலைஞர் மாணிக்கம் ஜெகன், போராளிகள் நலன்புரி சங்கத்தினர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள், வர்த்தக சங்கத்தினர், பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர்.
நீண்ட காலங்களாக அரசியல் கைதிகள் என்னும் வகைப்படுத்தலில் இலங்கை வெண் சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகளையும் சமீப காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விசாரணையின்றி தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரையும் துரிதமாக விடுதலை செய்ய கோரி தற்பொழுது நடைமுறையிலுள்ள அரசாங்கத்திடம் கையெழுத்து சேகரிப்பினை மேற்கொண்டு அவர்களிடம் ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் நேரடியாக கையளித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் எட்டாவது நாளாக காலை வேளையிலே யாழ்ப்பாணம் தீவகத்திலும் தற்பொழுது முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பகுதியிலும் எங்களுடைய கையெழுத்து சேகரிப்பு பணி இடம்பெறுகிறது. எனவே இந்த கையெழுத்து சேகரிப்பு பணியில் அனைத்து மக்களும் உணர்வெழுச்சியுடன் கலந்து கொண்டு இவ்விடத்தில் கையொப்பமிட்டு அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கு எங்களுக்கு பலன் சேர்க்குமாறு நீண்ட காலங்களாக தங்களுடைய உறவுகளுடன் சேர்வதற்காய் நான்கு பக்கங்கள் மூடிய சிறைக்குள் தங்களது வாழ்நாளை தொலைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய அந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கு தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கம் வெகு விரைவில் கருணை காட்டி அவர்களை பொது மன்னிப்பு அடிப்படையிலும் நீதிமன்ற நடவடிக்கைகளின் பிரகாரமும் விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த இந்த இடத்திலிருந்து தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் விடுகிறோம்.
அரசியல் கைதிகளின் விடுதலை சம்பந்தமாக நமது மக்களது கையெழுத்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முப்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் கைதிகள் மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அநியாயமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் அனைவரையும் இந்த அரசு விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நியாயம் என்பது ஆஹ் சகல இன மக்களுக்கும் சமத்துவமாக கிடைக்க வேண்டும். நான் நினைக்கின்றேன், திருகோணமலையில் ஆறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டவர்களை கூட இந்த சிங்கள தேசம் விடுவித்திருக்கின்றது. ஆனால் எமது இளைஞர்கள் செய்து கொண்ட சிறு சிறு தவறுகளுக்கு கூட அவர்களது தண்டனை காலங்களுக்கு மேலாக அனுபவித்த பின் கூட அவர்கள் அரசியல் கைதிகளாக இங்கு அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டம் நீக்குவோம் நீக்குவோம் என்று கூறும் இந்த அரசு பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காது தற்பொழுதும் அதே பயங்கரவாத தடை சட்டத்தை தமிழர்கள் மீது திணித்து வருகின்றது. அதனால் பல இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு இந்த நாட்டுக்கு வருமானம் வேண்டும் என்று சொல்பவர்கள் கூட இந்த நாட்டிலே சிலர் வெளிநாட்டிலிருந்து வந்து முதலீடு செய்தால் கூட அதன் பின்புலத்தில் பயங்கரவாதத்தை காரணம் சாட்டி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் நட நிகழ்வுகள் தான் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கு ஜனாதிபதி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றைய ஜனாதிபதியின் ஆஹ் இந்த இருப்பில் பல தமிழர்களும் பங்கு கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நடவடிக்கைகளை அவர்களும் முன்னெடுத்து இந்த அரசியல் கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
விஸ்வமடு தேராவில் மாவீரர் துயிலும் இல்ல காணியை இராணுவத்திடமிருந்து விடுவித்த மாவீரர் தினத்தில் தமது பிள்ளைகளுக்கான நினைவேந்தலை சுதந்திரமாக அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி கையெழுத்து போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
விஸ்வமடு தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை இராணுவத்திடமிருந்து விடுவித்து மாவீரர் தினத்தில் தமது பிள்ளைகளுக்கான நினைவேந்தலை சுதந்திரமாக அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி கையெழுத்து போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழு உறுப்பினர்கள், மாவீரர்கள் பெற்றோர்கள், உரித்துடையவர்கள் இணைந்து இந்த கையெழுத்து போராட்டத்தை இன்று முன்னெடுத்தனர். தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்தின் காணியின் பெரும் பகுதி இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த அபகரிக்கப்பட்ட துயிலுமில்ல காணிக்கு முன்பாக இந்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நாட்டினுடைய புதிய ஜனாதிபதி மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அனுமதி வழங்கியதைப் போன்று தங்களுடைய பிள்ளைகளின் கல்லறைகள் இருக்கின்ற இந்த காணியை இராணுவத்தினரிடமிருந்து விடுவித்து தருமாறு கூறி இந்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்திலே இருக்கின்ற இந்த இராணுவத்தினரை வெளியேற்றி இந்த பெற்றோர்களுடைய நினைவேந்தலை செய்வதற்காக இங்கு பணிக்குழு மற்றும் மாவீரர்களுடைய பெற்றோர்கள், உறுத்தியோர்கள், சகோதரர்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். கடந்த கடந்த ஆண்டு பொறுப்படுத்த இந்த அரசாங்கம் இந்த நினைவேந்தல்களை சுதந்திரமாக செய்வதற்கு அனுமதி வழங்கியிருந்தது. ஆனால் தற்பொழுது பல இடங்களிலே மாவீரர்களை விதைக்கப்பட்டிருக்கின்ற இடங்களிலே தற்பொழுதும் இராணுவத்தினர் இன்று வரை குடியேறி இருக்கின்றனர். அதே போன்று தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்திலும் இன்று வரை இராணுவத்தினர் குடியிருக்கின்றனர். குறித்த ஒரு சில எண்ணிக்கையுடைய இராணுவத்தினர் தான் இங்கே குடியிருக்கின்றனர். ஆனால் இங்கே வியாபாரத்திற்காக கல்லுகள் அறுக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்ற ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது.
நாட்டில் புதிய அமைப்பு மாற்றம் ஒன்றை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் நாட்டில் உள்ள ஒவ்வொரு பிரதேசங்களிலும் நடைமுறைப்படுத்துவதனூடாக வெற்றி காண முடியும் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஊடகத்திடம் தெரிவித்தனர்.
நாட்டில் புதிய அமைப்பு மாற்றம் ஒன்றை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் நாட்டிலுள்ள ஒவ்வொரு பிரதேசங்களிலும் நடைமுறைப்படுத்துவதனூடாக வெற்றி காண முடியும் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஊடகத்திடம் தெரிவித்தனர். சுகாதாரத்துறையில் உள்ள பிரச்சினைகளை இனங்கண்டு அவற்றை துரிதமாக நடைமுறைப்படுத்துவதற்கான திட்டங்களையும் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அரச வைத்திய அதிகாரிகள் தெரிவித்தனர். இங்கு சுகாதாரத்துறையை சரியான பாதையில் கொண்டு செல்வதை விடுத்து பின்னோக்கி கொண்டு செல்லும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. சுகாதாரத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் வைத்தியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் செயற்பாடுகள் திறமையாகவும் முறையாகவும் தூய்மையாகவும் மேற்கொள்ளப்பட்டு வந்ததாகவும் சமீப காலமாக பல்வேறு தரப்பினரால் தேவையற்ற செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் ஊடக சந்திப்பின் போது சுட்டிக்காட்டினர்.
பாடசாலைகளுக்கு இடையிலான பதினான்கு வயதிற்குட்பட்டவர்களுக்கான உதைப்பந்தாட்ட போட்டிக்கு தொடர்ச்சியாக பதிமூன்றாவது வருடமாகவும் பிரதான அனுசரணையினை வழங்குவதற்கு சமபோசா பெருமையுடன் முன்வந்துள்ளது. இலங்கை பாடசாலை உதைப்பந்தாட்ட சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்படும் இந்த போட்டியானது ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் நடத்தப்பட உள்ளது.
பாடசாலைகளுக்கு இடையிலான பதினான்கு வயதிற்குட்பட்டவர்களுக்கான உதைபந்தாட்ட போட்டி தொடர்ச்சியாக பதிமூன்றாவது வருடமாகவும் பிரதான அனுசரணையினை வழங்குவதற்கு சிபிஎல் சமபோச பெருமையுடன் முன்வந்துள்ளது. இலங்கை பாடசாலை உதைபந்தாட்ட சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்படும் இந்த போட்டியானது ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் நடத்தப்பட உள்ளது. இந்த போட்டிகளுக்கு இலங்கை உதைபந்தாட்ட சம்மேளனம் தனது ஒத்துழைப்பை வழங்குகின்றது. இந்த போட்டித் தொடரில் பன்னிரண்டாயிரத்திற்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போட்டியின் முதலாவது சுற்று ஜனவரி முதலாம் திகதி ஆரம்பமாகும் என்பதுடன் இரண்டாவது சுற்று பிப்ரவரி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் திகதிகளில் வவுனியாவில் ஆரம்பமாக உள்ளன. நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கி முப்பத்தி இரண்டு மைதானங்களில் நானூற்று தொன்னூற்றி இரண்டு மாணவர் அணிகளும் நூற்று பதினெட்டு மாணவிகள் அணிகளும் இந்த போட்டித் தொடரில் பங்கு கொள்கின்றன. இந்த போட்டித் தொடரில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் ஆகிய இரண்டு பிரிவுகளிலும் சிறந்த வீரர் வீராங்கனைகள் தெரிவு செய்யப்பட்டு முடிவில் பரிசுகளும் வழங்கப்படும். இந்த போட்டிகள் மாணவர்களுக்கு எதிர்கால விளையாட்டு வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளது எனவும் விளையாட்டுத்துறைக்கு மிகவும் அவசியமான விடயம் எனவும் கல்வி அமைச்சின் உடற்கல்வி மற்றும் விளையாட்டுக்கான பணிப்பாளர் லெப்டினன்ட் கேர்னல் அனுர அபேவிக்ரம தெரிவித்துள்ளார். சமபோச என்பது சிபிஎல் குழுமத்தின் முழுமையான உறுப்பு நிறுவனமான C B L Plenty Foods Private Limited நிறுவனத்தின் முன்னணி வர்த்தக நாமமாகும். இது நாட்டின் தானியம் நிறைந்த போசாக்கு மிக்க காலை உணவின் முன்னணி வர்த்தக நாமமாகும்.
படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமதுங்கவின் பதினாறாவது நினைவு தினம் இன்று பொருளை மயானத்தில் உள்ள அவரது கல்லறையில் நடைபெற்றது.
படுகொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமதுங்கவின் பதினாறாவது நினைவு தினம் இன்று பொருளை மயானத்தில் உள்ள அவரது கல்லறையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரவி கருணாநாயக்க, ஹர்ஷ டி சில்வா, முஜிபுர் ரஹ்மான், லசந்த விக்ரமதுங்கவின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி அத்தட்டிய பிரதேசத்தில் இனம் தெரியாத துப்பாக்கிதாரி மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க உயிரிழந்தார். மக்களுக்காக ஊடகவியலில் ஈடுபட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டு இன்றுடன் பதினாறு வருடங்கள் பூர்த்தியடைந்துள்ளன. சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியரான லசந்த விக்ரமதுங்க பல ஊழல் மோசடி சம்பவங்களை வெளிக்கொண்டு வந்தார். இவ்வாறான விடயங்களிலாலேயே அவருடைய வாழ்க்கைக்கும் உயிருக்கும் பல சந்தர்ப்பங்களில் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டன. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இறுதியாக லசந்த விக்ரமதுங்க வழமை போன்று பணிக்கு சென்று கொண்டிருந்த வேளை லசந்த விக்ரமதுங்க அத்திரிய வீதியில் சுட்டுக் கொல்லப்பட்டார். கடந்த காலங்களில் ஆட்சி மாற்றங்கள் கூட ஏற்பட்டன. ஆனால் இன்று வரையில் அவருக்கான நீதி நிலைநாட்டப்படவில்லை.
ලසන්ත මැරිලා අදට මැරිලා නෙවෙයි මරලා දාලා අවුරුදු දාසයක් වෙනවා. අවුරුදු දාසයක් තිස්සේ අපි ලසන්තගේ මරණයට වගකිව යුත්තෝ කවුද කියලා හොයන්න බල කරනවා කියලා
லசந்த விக்ரமதுங்கவை கொன்று இன்றுடன் பதினாறு ஆண்டுகளாகிறது. இப்போதாவது லசந்த விக்ரமதுங்கவை கொன்றவர்கள் யார், கொன்றவர்களின் நோக்கம் என்ன என்பதை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும்.
විශ්වාස කරනවා. අඩුම තරමේ දැන්වත් ලසන්ත මැරුවේ කවුද?
விசாரணைகளை மேற்கொண்டு லசந்த விக்ரமதுங்கவை கொன்றவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும்.
ඒකට හේතුව මොකද්ද? සහ ඒ මරපු
லசந்த